ஓம் சுவாமியே சரணமயப்பா ஓம் ஹரிஹரசுதனே சரணமயப்பா ஓம் கண்ணிமூல கணபதியே கணபதியே சரணமயப்பா ஓம் காந்தமலை ஜோதியே சரணமயப்பா ஓம் ஹரிஹரசுதனே சரணமயப்பா ஓம் அன்னதான பிரபுவே சரணமயப்பா ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமயப்பா ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமயப்பா ஓம் இன் தமிழ் சுவையே சரணம் அயப்பா ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமயப்பா ஓம் ஈசனின் திருமகளே சரணமயப்பா ஓம் உண்மை பரம்பொருளே சரணமயப்பா ஓம் உலகாலும் காவலனே சரணமயப்பா ஓம் ஊமை கருள் புரிந்தவனே சரணமயப்பா ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமயப்பா ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணமயப்பா ஓம் எங்கள் குலதெய்வமே சரணமயப்பா ஓம் ஏழை பங்காளனே சரணமயப்பா ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமயப்பா ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமயப்பா ஓம் அயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமயப்பா ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமயப்பா ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமயப்பா ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமயப்பா ஓம் ஓதும் மறைபொருளே சரணமயப்பா ஓம் ஒளடதங்கள் அருள்பவனே சரணமயப்பா ஓம் சௌபாக்கியம் சரணம் சரணமயப்பா ஓம் கலியுக வரதனே சரணமயப்பா ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமயப்பா ஓம் சிவன்மாள் திருமகனே சரணமயப்பா ஓம் சைவ வைணவைக்கியமே சரணமயப்பா ஓம் அச்சங்கோயில் அரசே சரணம் சரணமயப்பா ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமயப்பா ஓம் குளத்துப்புழை பாலனே சரணம் சரணமயப்பா ஓம் பொன்னம்பல வாசனே சரணம் சரணமயப்பா ஓம் வில்லாளி வீரனே சரணம் சரணமயப்பா ஓம் வீரமணிகண்டனே சரணமயப்பா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமயப்பா ஓம் உத்தமனே சத்தியனே சரணமயப்பா ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணம் சரணமயப்பா ஓம் பந்தள மாமணியே சரணம் சரணமயப்பா ஓம் சகலகலை வல்லோனே சரணமயப்பா ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமயப்பா ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமயப்பா ஓம் குருதட்சிணை அளித்தவனே சரணமயப்பா ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணம் ஐயப்பா ஓம் வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா ஓம் பாபரின் தோழனே சரணம் ஐயப்பா ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயப்பா ஓம் தூய உள்ளம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் இருமுடி பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் எரிமேலி தர்ம சாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா ஓம் நீலவஸ்திர தாரிய சரணம் ஐயப்பா ஓம் பேட்டை தொள்ளும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பெருமாணவத்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்திதரும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் பேதமையை ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் கட்டி நிலையமே சரணம் ஐயப்பா ஓம் அதிர்வேடு பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் அழுதை மலையேற்றமே சரணம் ஐயப்பா ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் கல்லிடும் குன்றமே சரணம் ஐயப்பா ஓம் உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் கரியலந்தோடே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயப்பா ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் சிறியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணம் ஐயப்பா ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே ஐயப்பா ஓம் திரிவேணி சங்கமே சரணம் ஐயப்பா ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயப்பா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா ஓம் சபரிக்கு அருள் செய்தவளே சரணம் ஐயப்பா ஓம் தீப ஜோதித் திருவொளியே சரணம் ஐயப்பா ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணம் ஐயப்பா ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே சரணம் ஐயப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணம் ஐயப்பா ஓம் அப்பாச்சி மேடே சரணம் ஐயப்பா ஓம் குழியே சரணம் ஐயப்பா ஓம் சபரி பீடமே சரணம் ஐயப்பா ஓம் சரங்குத்தி ஆலே ஐயப்பா ஓம் முரல்குழி தீர்த்தமே ஐயப்பா ஓம் கருப்பண்ண சாமியே சரணம் ஐயப்பா ஓம் கடுத்த சாமியே ஐயப்பா ஓம் பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா ஓம் பகவானின் சந்நிதியே சரணம் ஐயப்பா ஓம் பரவச பேருணர்வே ஐயப்பா ஓம் பசுவின் நெய்யபிஷேகமே ஐயப்பா ஓம் பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் நாகராச பிரபுவே சரணம் ஐயப்பா ஓம் மாளிகை புரதம்மனே ஐயப்பா ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணம் ஐயப்பா ஓம் அக்னி குண்டமே சரணம் ஐயப்பா ஓம் அலங்கார பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் பஸ்மக்குளமே ஐயப்பா ஓம் சர்க்குருநாதனே சரணம் ஐயப்பா ஓம் மகர ஜோதியே சரணம் ஐயப்பா ஓம் மங்களமூர்த்தியே ஐயப்பா